ரிஷப ராசி, ரிஷப லக்னம், rahu ketu peyarchi என்ன நடக்க போகுது?
ரிஷபராசி சார், தொட்டதெல்லாம் வெற்றி சார்.
Super sir.
ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்த ராகு 10ஆம் இடத்துக்கு வர. முதல்ல உங்க தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீங்க வாகனத்தை இப்ப மாத்த போறீங்க, புதிய வாகனம் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, ரெண்டாவது சொத்து வாங்கலாமான்னு எண்ணம் வரப்போகுது. புதிய வீடு கட்டுறதுக்கான தொழிலில் கண்டிப்பா லாபம் உண்டு, உங்க வருமானத்துல மாற்றம் உண்டு,
இப்போ வேலை வாய்ப்புல இருக்கேன், நான் ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், என் லைஃப் எப்படி இருக்குங்க?
ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலை சேஞ்ச் ஆகும், சம்பள உயர்வு உண்டு.
ம் ம்
அதனால ஆமா, ஹெல்த் பார்த்துக்கணும்.
இந்த படிக்கிற வயசுல குழந்தைகளுக்கு இது பயிற்சி ஆகுதுல்ல சார், அவங்களுக்கு என்னென்ன?
10ஆம் இடத்துல ராகு வருது. இவங்களை லேசா போட்டித் தேர்வுல ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வின்னிங். IAS IPS படிக்கிறேன், 3 அட்டம்ப்ட் ஆயிருச்சுன்னா இவங்களுக்கான வழிபாடை சொல்லிடுவோம்.
ம்.
நேரா கதிராமங்கலம்.
எனக்கு ஒரு 8 இயர்ஸ் தான் ரொமட்டாய்டு இருக்குங்க. மெயினாக என்னால் பெயின் கில்லர் இல்லாமல் இருக்கவே முடியாதுங்க. ஒரு லாஸ்ட் 2 இயர்ஸ் தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதே விட்டுட்டேன். என்னால் ஒரு இடத்துல உட்காந்துருந்தேன்னா உட்காந்து என்னால் உடனே எழுந்து நடக்க முடியாதுங்க. யூடியூப் மூலமாக தான் சாரோட வீடியோ பார்த்தேன் நான். பார்த்துட்டு சரி ஓகே ஒன்ஸ் வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு வந்து சாரை பார்த்தேன். எனக்கு வந்து 2 மந்த்துக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. எல்லாத்துக்கும் என்ன அட்வைஸ் பண்றேன்னா, ரொமட்டாய்டு இருக்கிற பேஷண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது ரீச் ஆகணும். ஏன்னா சார் கிட்ட வந்துட்டா கம்பல்சரி கியூரபிள் தான்.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு.
கண்டிப்பா
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ ராகு இது பயிற்சி ஆகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து ராகு இது பயிற்சியை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
சொல்லுங்க, அந்த rahu ketu peyarchi எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை. கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூஷன் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:08 சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை. ம்
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி, கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள்.
ம் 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 ம்
அப்படிதான் நகருவாங்க. எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமா, உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம். ம்.
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம். ம்.
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமா ஆமா.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு, கத்திரி.
ஓகே. ம். ம். பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடும்.
பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை, பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம். ம்.
அப்பதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட் நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்.
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம். ம்.
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவா பேச போறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம். இது உண்மையிலேயே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க.
ஆமா, கண்டிப்பா ராசிக்கு ஜென்ரலா நம்ம பேசிட்டுங்கய்யா.
நம்ம ராசி லக்னத்துக்கு. நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த 1.5 ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம். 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. நிச்சயமாங்க. ரிஷப ராசி, ரிஷப லக்னம், rahu ketu peyarchi என்ன நடக்க போகுங்க?
கண்டிப்பாக நிச்சயமாங்கய்யா. bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். ராகு கேது ரொம்ப முக்கியமான கிரகங்கய்யா லைஃப்பில்.
ம்.
ஒரு மனுஷனை பவுடர் அடித்து பொட்டு வச்சு என் தங்கம் என் செல்லன்னு அரவணைக்கிறதும் ராகு கேது தான்.
ம்.
உன்னைய வந்து பட்டையை கிளப்பாமல் விட மாட்டேன்னு சொல்கிறதும் ராகு கேது தான்.
ம்.
அப்போ நம்ம லக்ன ராசிப்படி நம்ம எங்கே தப்பிக்கணும், எங்கே பிரச்சனை சந்திக்கணும் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கு அந்த பயிற்சியின் வாயிலாக.
ம். ம்.
இது பார்க்குறவங்களுக்கு வந்து பயமுறுத்துற வேலை இல்லை, அவேர்னஸ்.
ம். ம்.
இந்தந்த இதில் நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா
கவனமா இருந்துக்குங்க. நீங்க எங்க போனாலும் ஜோதிடர்கள் அதான் சொல்ல போறாங்க.
ஆமாம்
நீங்க பார்த்து இதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா கவனமா இருந்துக்கிட்டேன்னா இன்னும் லைஃப் நல்லா இருக்க போகுது.
கண்டிப்பாக. முதல்லயே இன்னைக்கு என்ன பண்ணிடலாம்னா இவங்களுக்கான வழிபாடை சொல்லிடுவோம்.
ம். நிச்சயமா.
எடுத்த உடனே ராசிக்கும் சரி லக்னத்துக்கும் சரி நேராக கதிராமங்கலம் வனதுர்க்கை.
ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு. ம்.
கதிராமங்கலம் ஆமாம், போயிடணும்.
வனதுர்க்கை.
அவங்கள போய் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நல்ல வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு இந்த ராகுகேதுவோட தாக்கங்கள் குறையும்.
நிச்சயமா.
சார் நான் சென்னையில் இருக்கேன், நாங்கள் எந்த கோயிலுக்கு போகணும், எங்களுக்கு ஏதாவது வழிபாடுனா காளிகாம்பாள்.
ம். ம்.
காளிகாம்பாள் வழிபாடு இவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும்.
நிச்சயமா.
இப்போ மற்ற ஊர்க்காரங்களுக்கெல்லாம் அப்படி பொதுவாக பேசுகிறோம் அப்படிங்கிறதான் உண்மை.
ம். நிச்சயமா.
அப்போ ரிஷப ராசிக்கு இவ்வளவு காலம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருந்த ராகு 10ஆம் இடத்துக்கு வர்றார்.
ம்.
ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த கேது 4ஆம் இடத்துக்கு வர்றார். முதல்ல உங்க தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
ம். ம்.
தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
கவனம் தேவை.
புதிய தொழில் முதலீடுகளை யோசித்து செய்ய வேண்டும்.
ம்.
ஆனா சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் பட்டையை கிளப்புதுங்கய்யா.
கலப்புது. அதுதான் அங்க பிரச்சனை.
பட்டையை கிளப்புது,
தைரியமா எடுக்க முடிவெடுக்க வைக்கும்.
முடிவெடுக்க வச்சிரும், பாத்திரலான்னு யோசிச்சுக்க சொல்றோம், நிதானமா பண்ணணும்னு சொல்றோம்.
ம்.
சொத்துக்கள், இடம், நிலம், வீடு இது சார்ந்து வாங்கும்போது கவனமா வாங்கணும், பார்த்து வாங்கணும்.
ம். ம்.
4ஆம் இடத்துல கேது வரும்போது என்ன பண்ணும்னா உங்களுக்கு வீண் அலைச்சலை கொடுக்கும், தாயாருக்கு உடல் உபத்திரவத்தை கொடுக்கும்.
ம்.
உயர்கல்வி படிக்கிறவங்களை லேசாக அசைச்சு பார்க்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் டிகிரி செகண்ட் டிகிரி என்ன செய்தின்னு கேட்கும். இந்த வேலை செய்கிறவங்க இருக்காங்களா, தொழில் செய்கிறவங்க, அவங்கள முதலீடுகளை நம்ம அதிகப்படுத்துவோம், பிரம்மாண்டமாக போவோம், இதை விடக்கூடாது அப்படின்னு தோணும் மைண்டில்.
ம். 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 பெரிய பிரான்ச்சை வைப்போம்னு நினைப்பாங்க. ம்.
பிரான்சிஸ் பெரிய பிரான்ச்சு, ஒரு 2 நிறுவனம் 3 நிறுவனம் வைக்கிறோம் அப்படின்லாம் நம்மளை தூங்க விடாது.
ம்.
ஆனால் 10ஆம் இடத்துக்கு ராகு வர்றது நல்லது தான்.
ம்.
ஏன்னா 10ல் ராகு உபஜயஸ்தானம், அது ஒரு பலம் தான்.
ம்.
இதுக்கு முன்னாடி 11 இருந்தது, அதுவும் பலம் தான். இப்போ இவங்களுக்கு என்ன கவலை, தேவையே இல்லை. ஏன்னா ராகு மேக்சிமம், சனி, குரு எல்லாமே ஃபேவரபுளாக இருக்காங்க.
ம். ம்.
இவங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியடுன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
வாழ்வு வளமாகும், பொருளாதாரம் உயர்வாகும், நம்பிக்கை வலுவாகும்.
ம். ம். ம்.
ரிஷபத்திற்கு நம்பிக்கை வந்து, அதாவது ஒரு இவங்களே நாம தான் நம்பிக்கை வச்சிருக்கிறோமான்னு இவங்களே நம்ப மாட்டாங்க, அப்படி ஒரு நம்பிக்கை வந்துடும் ரிஷபராசி.
ம். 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 ம்.
சார் தொட்டதெல்லாம் வெற்றி சார்,
Super sir. ம்.
தொட்டதெல்லாம் வெற்றி சார்.
ம்.
உங்க ஜனன ஜாதகத்தை ஆய்வு மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க.
ம்.
தசாபுத்தி எங்காவது உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கா?
ம்.
நான் அதை தான் முதல்ல சொன்னதை எப்பவும் சொல்றேன்.
ம்.
எங்கிட்ட தான் பார்க்கணும்னு இல்லை, உங்க பக்கத்துல உங்க ஜோதிடர்கிட்ட, குடும்ப ஜோதிடர், நண்பர்கள் யார் இருந்தாலும் பார்த்து பார்த்து பண்ணிக்கங்க.
நிச்சயமா. இந்த படிக்கிற வயசுல குழந்தைகளுக்கு இது பயிற்சி ஆகுதுல்ல சார், அவங்களுக்கு என்னென்ன?
அதுதான். ஆமா, ஹெல்த் பார்த்துக்கணும் கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
4ஆம் இடம்ங்கிறது மனசு, ஆள் மனசு 4ஆம் இடம், அங்க வந்து கேது வருது.
ம். ம். ம்.
10ஆம் இடத்துல ராகு வருது. இவங்களை லேசா டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்.
10ஆம் இடத்துக்கு ராகு வருது. இப்ப லக்னத்துக்கு பேசும்போது அதையும் சேர்த்து சொல்லிடுவோம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்ப இவங்களுடைய பேச்சு வார்த்தை இதெல்லாம் கவனமா இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும்.
ம். ம். ம்.
ஹெல்த்தில் கவனம் ரொம்ப தேவை.
ம்.
தாயாருடைய ஆரோக்கியம் இதில் ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்க ஜாதகருடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவை.
ம்.
இந்த வாகனத்துல ரேஸ் விட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல, பைக்கில், நான் யாருக்கு அடங்க மாட்டேன் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும்.
ம். பைக்ல போறது. ம். ம்.
அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும்.
அவாய்ட் பண்ணிக்கணும். பேரண்ட்ஸும் பார்க்குற உறவுகளும் பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா சொல்லி வீட்டில் நிப்பாட்டுறது நல்லது.
கண்டிப்பா. ஏன்னா பெற்றோர்கள் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, சார் என் மகன் சொன்ன வச்சே கேட்க மாட்டான் சார், அதெல்லாம் இல்லை.
ம். கேட்க மாட்டேன், அசால்ட்டாக விட்டுருவாங்க.
அதுக்கு தான் அந்த கதிராமங்கல வனதுர்க்கை. இல்லை என் மகன் கோயிலுக்கெல்லாம் வரமாட்டான் அப்படின்னா அம்மா இல்லை அப்பா போய் வழிபடலாம்.
ம். ம்.
தாயாரோ தந்தையோ போய் தாராளமாக வழிபட்டு வந்து அந்த பிரசாதத்தை குங்குமம் வாங்கிட்டு வந்தோ நெத்தியில வச்சு விடலாம்.
ம்.
அதுக்கெல்லாம் ஒரு சக்தி இருக்குங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா இறைபலம்னு ஒன்று இருக்குல்ல. ராகு வந்துங்கய்யா இந்த துர்க்கைக்கு தான் கட்டுப்படுவார்.
ம்.
வாராகி, துர்க்கை, பிரித்தியங்கரா, காளி, இந்த உக்கர தேவதைகள் அவங்களுக்கு தான் அவர் கட்டுப்படுவார்.
ம்.
கேது ஞானமா இருக்கும், அமைதியா இருப்பார், அமைதியா அதான் ராகு கேதுவோட முக்கியமான வேலை என்னன்னாங்கய்யா, கேது வலை விரிக்கும்,
ம்.
ஆசையை தூண்டுறதுக்கு, இல்லை ஆசையை அடக்கிறதுக்கு. ராகு அப்படி இல்லை, நல்லா இருக்கிறத வெட்டி விட்டுருவாரு, மோசமா ஓடிக்கிட்டு இருக்கிறத ஒட்ட வச்சிருவாரு, பொழைச்சு போ.
ம். ம். ம்.
அவரோட வேலை அதுதான், அவரு கேரக்டர் அதுதான்.
ம்.
நம்ம அதெல்லாம் மாற்ற முடியாது. அதைத்தான் அது ஆழமா சொல்லுது. அப்ப இவர்கள் இந்த ராகு கேது பயிற்சியில் நிதான போக்கை கடைபிடிப்பது, தொழிலிலும் வேலையிலும் சரி, மாற்றத்தை சந்திக்கிறது, இதெல்லாம் இப்ப நடக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இது ராசிக்கும் லக்னத்துக்கும் எடுத்துக்கணும்.
ம்.
ராசிக்காரங்களுக்கு லக்னத்துக்கு சொன்னது பொருந்தாதோ, லக்னக்காரங்களுக்கு ராசிக்கு சொன்னது பொருந்தாதோன்னு இல்லை, ரெண்டு கம்பைண்டா தான் உங்க லைஃப்ல டிராவல் ஆகும்.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
நீங்க ரிஷபராசிக்காரங்களா இருந்தாலும் இது ஓடிக்கிட்டு இருக்கும், லக்னக்காரங்களா இருந்தீங்கனாலும் உங்களை இயக்கிட்டு இருக்கும்.
ம். ம்.
நம்ம ஆரம்பத்திலே சொன்ன விஷயம் இதுதான்.
ம். ம்.
இது புதிய குழப்பமெல்லாம் எதுவுமே தேவையில்லை.
ம்.
கோச்சாரம் என்பது ராசிக்கு, உங்களுடைய செயல்பாடுகள் என்பது லக்னத்தை பொறுத்து ராகு டைவர்ட் பண்ணுவார் உங்க செயல்பாடுகள்.
ம். ம். அடுத்த லக்னத்துக்கு பேசுறப்ப நீங்க அதை சொல்லிடுவீங்க உங்க உறவுகள்கிட்ட.
லக்னத்துக்கு இப்ப பேசுவோம் இல்லை, ராகுக்கு ரிஷபத்துக்கு பேசுவோம்.
ம். ம்.
அப்ப இவங்களுக்கு என்ன மாதிரி எல்லாம் நடக்கும், இவங்க எந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தீவிரமா டீப்பா சொல்லிடுவோம்.
நிச்சயமா. ம். நிச்சயமா. நம்ம உறவுகள் அடுத்து ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது ஆண்களுக்கா பெண்களுக்கா? நீங்க ஆண்களுக்கு சொல்றீங்களா பெண்களுக்கு சொல்றீங்களா? இது ரெண்டு பேத்துக்கு தானே பொருந்தும்.
ரெண்டு பேர் எல்லாரும் ஒரு உயிரினம் தான், எல்லா ஜீவராசிகள் தான்.
ம். ம்.
ஜீவராசிகள்னா விலங்குகளாகட்டும் மனிதர்களாகட்டும் யாருக்குனாலும் சரி இது பொருந்தும்.
ம். ம்.
எதையாவது ஒரு ரூபத்துல அதை டிஸ்டர்ப் பண்ணும்.
ம்.
இப்ப நல்லா வீட்டுல ஒரு இது வளர்த்துக்கிட்டு இருப்போம், பாதகாதிபதி திசை வந்துச்சுன்னா அந்த வீட்டு விலங்குகளுக்கு உடம்பு சரியில்லாம போகும் டக்குன்னு.
ம். ம். ம்.
அப்ப அந்த பிளானட்டோட அந்த செயல்பாடுகள் வீட்டுல நம்மளை மட்டும் இல்லை, நம்ம கூட இருக்கிற அவங்களையும் லேசா அசைச்சு பார்க்குது.
ம். ம்.
அப்ப எல்லாத்துக்கும் இது பொருந்ததுங்கிறது தான் உண்மை.
ம்.
ஏன்னா மனிதனை ஆள்பவை கிரகங்களே, காலம் கிரகங்களின் கையில்.
நிச்சயமா.
இதை நான் ரொம்ப பிலீவ் பண்றேன், நம்புறேங்கய்யா.
ம். நிச்சயமாங்க. நிச்சயமா, நிச்சயமா.
இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது.
ம்.
இதைத்தான் சொல்ல வரேங்கய்யா.
ம். ம்.
இப்போ இது லக்னப்படி,
ம். ரிஷப லக்னத்திற்கு.
ரிஷப லக்னப்படி இவங்க என்னென்னமெல்லாம் இப்ப செய்ய போறாங்க.
ம்.
ரிஷப லக்னப்படி முதலில் தொழில் முதலீடுகளை அதிகரிப்பதில் தீவிர ஆர்வம் இருக்கும்.
ம்.
ஒரு முதலீடை பண்ணிடுவோம்,
கடன் உடனே வாங்கியா செஞ்சுருவோம்,
செஞ்சுருவோங்கிற ஆர்வம் அதிகரிக்கும்.
கேதா செஞ்சு விட்டுரும். ராகு சப்போர்ட் பண்ணுது, 10ஆம் இடத்துல போய் இருந்து.
ஆமா ஆமாங்கய்யா. ரெண்டாவது தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, டெவலப் பண்ணலாமா அப்படின்னு தோணும்.
ம். ம்.
இப்போ இவங்களுக்கு கண் பார்வையில் குறைபாடு பிரச்சனையை எட்டி பார்க்கும்,
ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ம்.
அம்மா வழி சொத்துக்கள்ல வில்லங்கம் இருந்தா இப்ப வரும்,
தீந்துருமா இல்லை இப்போ வருமா?
சொத்து வந்துடும்.
ஓ ஓ.
எது இல்லை சாமி சூப்பரா போயிட்டு இருக்குதுன்னா வில்லங்க தலதுக்கும்.
ம். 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 ம்.
நீங்க வாகனத்தை இப்ப மாத்த போறீங்க, புதிய வாகனம் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, வாடகை வீடு கட்டி விடலாமான்னு யோசனை வரப்போகுது, ரெண்டாவது சொத்து வாங்கலாமான்னு எண்ணம் வரப்போகுது, புதிய வீடு கட்டுறதுக்கான புதிய நிலம் வாங்குறதுக்கான அத்தனை விஷயத்தையும் இப்போ முன்னாடி நின்று செய்ய போறீங்க.
ம். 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 ம்.
முதல்லயே நிலம் இடம் வச்சிருந்தா ஏதாவது ஒன்று வித்து கட்டி கடன் அடைச்சிட்டு ரிலாக்ஸ் ஆகலாமா?
ம்.
ஒரு டாக்குமெண்ட்டு, ஒரு சொத்து சார்ந்த வழக்குகள் இருந்தா தீர்வுக்கு வரும்.
ம்.
இல்லை எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா வழக்கு வர்ற மாதிரி எனக்கு மைண்டுக்கு தோணுதுன்னா அதை எட்டி பார்க்கறதுக்கு வாய்ப்பு.
ம். ம். ம்.
தொழிலுக்காக நீங்க இப்போ ஒரு கடன் வாங்க போறீங்க, அதுவும் ஒரு அசட்டு வச்சு கடன் வாங்க போறீங்க, சொத்துக்களை வச்சு கடன் வாங்க போறீங்க.
ம்.
இப்போ அதெல்லாம் நடக்கும்.
ம்.
தொழிலில் கண்டிப்பா லாபம் உண்டு, உங்க வருமானத்துல மாற்றம் உண்டு.
ம்.
உங்க உடம்பு இருக்குல்லங்க, ரொம்ப குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாவாங்க, ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்க உடம்பு போட ஆரம்பிச்சு டயட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு அது சொல்லுது.
ம். ம். உடம்பு போட ஆரம்பிச்சிடும். ம்.
அதே போல குலதெய்வ கோயிலுக்கு நீங்க ஏதாவது செஞ்சு கொடுக்க போறீங்க. இப்போ
ம். ம்.
குலதெய்வ கோயிலுக்கு போய் நான் ஏதாவது இன்வெஸ்ட், அதாவது மீன்ஸ் ஏதாவது கோயிலுக்காக ஏதாவது பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா அது நடக்க போகுது,
உங்கள்கிட்ட வந்து குலதெய்வம் கோயில் சார்ந்தவங்களே வந்து ஐயா அதை பண்ணி கொடுங்க, அதை பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க.
கேட்பாங்க.
ம்.
இதெல்லாம் நடக்க போகுது.
ம்.
உங்க குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு கசப்பு வரும்.
ம்.
சொன்ன பேச்சு கேட்கல, லவ் பண்றான், நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், ஏதாவது ஒரு கசப்பு கிரியேட் பண்ணும். ஏற்கனவே கசப்பு இருந்தா இப்போ நீங்களே ஜோசியம் கேட்டாச்சு, ரெண்டாவது பலன்லேயே சொல்ல ஆரம்பிச்சாச்சு, சமாதானமாக போக போகுது.
சமாதானமாகி போயிடுவாங்க. நிச்சயமா. ஆமாம் ஆமாம். ம்.
அதே போல உங்க அம்மாவுக்கு, தாயாருக்கு உடல் பிரச்சனையாவே இருந்திருக்கும்ல, அந்த பிரச்சனைக்கு நல்ல மருத்துவம் கிடைக்க போகுது.
ம்.
இப்போ
ம்.
சொத்துக்கள்ல வழக்கு வில்லங்கம் இருந்தால் தீரப்போகுது, பிரச்சனை சார்ட் அவுட்.
ம்.
ரெண்டாவது டிகிரி ஃபர்ஸ்ட் டிகிரி படிக்கிறதுக்கு தடையா இருப்பாங்களே மாணவர்கள், அவங்களுக்கெல்லாம் இப்போ ஜாக்பாட்.
ம். சூப்பர். ம்.
உங்க உணவு பழக்க வழக்கத்தை நீங்க மாத்துறதுக்கு தயாராக போறீங்க.
ம். இப்போ வேலை வாய்ப்பில் இருக்கேன் நான், ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என் லைஃப் எப்படி இருக்குங்க?
மாறப்போகுது, ப்ரொமோஷன் கிடைக்கும், வேலை சேஞ்ச் ஆகும், சம்பள உயர்வு உண்டு, டபுள் ஜாக்பாட்டு, அடுத்த கட்டத்துக்கு உங்களை நகர்த்த போகுது, வளர்ச்சியை நோக்கி பயணிக்க போறீங்க, சூப்பரா இருக்கும்.
ம். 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 நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப நல்லா அடுத்த டெவலப். குழந்தை இல்லாதவங்க இருப்பாங்கல்ல, இந்த டெஸ்ட் டியூப் பேபி போலாமா, தத்து எடுக்கலாமா அப்படின்னு ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் இது நல்ல காலம்.
ஆமாம். ம். ம். கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப நாளாக முடியலை.
கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப நாளாக முடியல, தொந்தரவாகவே இருக்கு சாமின்னா இப்போ அதை வந்து கிரியேட் பண்ணும், பொண்ணு பார்க்க வச்சிரும்.
ம்.
நல்ல டெவலப். வீடு வாடகைக்கு மாறலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருப்பாங்களா, அவங்களெல்லாம் இப்போ மாற்றி விட்டுரும்.
ம். ம். இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுவாங்கல்ல, இவங்களும் அந்த டயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்ல.
இப்போ கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா தடையாக போகுது, இல்லை அதில் ஏதோ ஒரு வில்லங்க வரப்போகுது, நெருக்கடி வரப்போகுது.
ம்.
உங்கள் கணவன் மனைவிக்கிடையே கவனமாக இருக்கணும். இப்போ அவங்களுக்கு ஹெல்த் பிரச்சனையாக இருந்தால் தீந்துரும், இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூஸ் லேசாக ஸ்டார்ட் ஆகும்.
ம். ம். ம்.
இப்போ மனைவி பேரில் இருக்கிற வழக்கு வில்லங்கம், சொத்துன்னு சம்பந்தமாக வழக்கு வில்லங்கம் இருந்தால் ரெடியாகும்.
ம். ம்.
எவ்வளவு வேலை செய்து பாருங்கய்யா ராகு கேது,
ஆமாம், அது ஆச்சரியமா இருக்கு. ஆ.
சொல்லிக்கிட்டே இருக்கலாங்கய்யா, அவ்வளவு விஷயங்கள்ங்கய்யா.
ம். ம். ம்.
விளையாட்டுத்துறையில சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அவார்டு, போட்டித் தேர்வில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வின்னிங், IAS IPS படிக்கிறேன், டாக்டர் ஆகிறேன், நீட் எக்ஸாம் எழுதுறேன், சக்சஸ்.
ம். நீட் எக்ஸாம் எழுதுறேன். ம். ம்.
3 அட்டம்ப்ட் ஆயிருச்சுன்னா இப்போ அட்டம்ப்ட் அடிச்சு நொறுக்குங்க, ஜெயிச்சிருவீங்க.
ம்.
பொது பலன்னு நம்ம நினைப்போம், 80% பொருந்தி வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
மற்றது அவங்க ஜாதகத்தில் அப்புறம் தசாபுத்திகள் என்னங்கிறத பார்க்கணும்.
ஆமாம் ஆமாங்க.
இவ்வளவையும் செய்து இந்த லக்ன அன்பர்களும் கதிராமங்கலம் வனதுர்க்கை காளிகாம்பாள், இல்லை உங்கள் உள்ளூரில் எங்கே துர்க்கை இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை ராகு காலம் 10:30 12 போய் ஒரு 4 விளக்கு போட்டு நெய் விளக்கு கருப்புளுந்து 2 கிலோ தானம் பண்ணிட்டு நல்ல பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க, ஒரு மன நிம்மதியாக இருக்கும்.
ம். ம். ம்.
பொதுவாகவே 12 ராசிக்காரங்களுக்கு எங்கே புற்று இருந்தாலும் போய் வழிபாடு பண்ணலாம்.
நிச்சயமா நிச்சயமா
அந்த புற்று வழிபாடு பண்ணும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும்.
நிச்சயமா. நம்ம உறவுகளுக்கு வர சந்தேகம் மாதிரி இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ரிஷப லக்னம் சொல்லியிருக்கீங்க, ரிஷப ராசி சொல்லியிருக்கீங்க. என் வீட்டில் ஒரு குழந்தை 3 வயசு இருக்குது. அது ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்துருச்சு. அப்போ இந்த பலன்கள் அந்த குழந்தைக்கு வராது, அவங்க அப்பா அம்மாவுக்கு சேருமா? இப்போ அசட் வாங்க போகிறதில்ல.
குழந்தைக்கே வரும்.
ஓ.
கீழே மேலே விழுகாமல் பார்த்துக்கணும்.
ஆ.
இவ்வளவு காலம் பாட்டி கிட்ட தூங்கிட்டு இருந்த குழந்தை நீ அம்மா கிட்ட போய் தூங்கும்.
ஆ. ஆ.
தொட்டல் கட்டி தூங்கிட்டு இருப்போம் இல்லைங்க, தொட்டில், அது வேற இடத்துக்கு மாற்றி போடும், சேஞ்ச் பண்ண வச்சிரும்.
ம். தொட்டிலில் படுத்துருக்கோம். ஆ. ம். ம்.
பாருங்க, இதெல்லாம் நடக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
சின்ன குழந்தைகளா இருந்தால் அந்த கண் செக் பண்ணி கண்ணாடி போடுறதெல்லாம் இப்போ வரும்.
ம். ம்.
ஆனால் குடும்பத்துக்குள்ளேயும் இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இடம் வாங்க போகிறாங்க, இல்லை அடுத்த வருமானம் ரெடி பண்ண போகிறாங்கன்றதுல வாய்ப்பு இருக்கு இல்லையா?
விரிவாக பேசலாங்கய்யா, ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க.
நிச்சயமா நிச்சயமா.
எல்லாம் பிளானட்டு உணர்ந்து பேசணும்.
ஆமாம். ம்.
அம்மாவுக்கு எப்படி அப்பாவுக்கு எப்படிங்கிறத அந்த பயிற்சிகளை சொல்லும்.
ம்.
ஆனாலும் அவரவர்களுடைய ஜாதகத்தை பார்த்து அந்த பயிற்சியை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத சொல்ல விரும்புகிறேன்.
ம். நிச்சயமாங்க. நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சூழ்க.
வாழ்க வளர்க.